Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். தடிமன் ரெண்டு மீட்டர், உட்புற ஆரம் ஆறு மீட்டர் மற்றும் உயரம் இருபத்தி ஐந்து உடைய ஓர் உருளை வடிவ சுரங்கப்பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசப்படுகிறது. ஒரு லிட்டர் வர்ணத்தை கொண்டு பத்து சதுர மீட்டர் பூச முடியுமானால் சுரங்கப்பாதைக்கு வர்ணம் பூச எத்தனை லிட்டர் வர்ணம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய வடிவம் என்ன அப்படின்னா உருளை வடிவ சுரங்கப்பாதை. உருளை வடிவில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை. சுரங்கப்பாதைனாலே நமக்கு உள்ளீடற்ற உருளையாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உள்ளீடற்ற உருளை ஒன்று வரைந்துக்கிறோம். இதில் உட்புற ஆரம், உட்புற ஆரத்தின் மதிப்பு ஆறு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இந்த உருளையின் உயரம் நமக்கு கொடுத்துட்டாங்க இருபத்தி ஐந்து மீட்டர். அதே மாதிரி இந்த உருளையின் தடிமனும் கொடுத்துட்டாங்க ரெண்டு மீட்டர். ஸோ நமக்கு வெளிப்புற ஆரம் கொடுக்கல. வெளிப்புற ஆரம்ங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த சென்டர்ல இருந்து இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அளவை தான் நமக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த உருளையின் ஆரம் தான் வெளிப்புற ஆரம். ஸோ வெளிப்புற ஆரம் கண்டுபிடிக்கணும்னா உட்புற ஆரம் பிளஸ் இந்த தடிமன். உட்புற ஆரத்தின் மதிப்பு ஆறு மீட்டர்னு தெரியும், தடிமன் நமக்கு ரெண்டு மீட்டர்னு தெரியும். ஸோ ஆறு பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு எட்டு மீட்டர். இதுதான் நமக்கு வெளிப்புற ஆரம். ஸோ கேபிட்டல் ஆர் மதிப்பும் நமக்கு தெரியும், ஸ்மால் ஆர் மதிப்பு தெரியும், ஹெச் மதிப்பும் தெரியும். ஸோ நம்ம உள்ளீடற்ற உருளையின் வளைபரப்புக்கான ஃபார்முலால அனைத்து மதிப்புகளையும் பிரதியிட்டு இந்த சுரங்கப்பாதையின் வளைபரப்பை கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு மொத்த சுரங்கப்பாதைக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா வர்ணம் பூசுறாங்க. ஸோ அதனால கண்டிப்பா நம்ம வளைபரப்பை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட உட்புற ஆரம் மற்றும் உயரம் ரெண்டையும் எடுத்து எழுதிக்கிறோம். வெளிப்புற ஆரம் கண்டுபிடிக்கணும்னா உட்புற ஆரத்தையும் தடிமனையும் கூட்டணும். ஸோ உட்புற ஆரத்தின் மதிப்பு ஆறு ப்ளஸ் தடிமன் ரெண்டு மீட்டர். ஸோ எட்டு மீட்டருங்கிறது நமக்கு வெளிப்புற ஆரம் ஆறின் மதிப்பு. ஸோ நமக்கு சுரங்கப்பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசுறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு உள்ளீடற்ற உருளையின் வளைபரப்பு தான் இந்த சுரங்கப்பாதையின் வளைபரப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ சுரங்கப்பாதையின் வளைபரப்பு ஈக்குவல் டு உள்ளீடற்ற உருளையின் வளைபரப்பு. உட்புறம் மற்றும் வெளிப்புறம் ரெண்டு சைடுமே வர்ணம் பூசுறாங்க. ஸோ உள்ளீடற்ற உருளையின் வளைபரப்பு சுரங்கப்பாதையின் வளைபரப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ உள்ளீடற்ற உருளையின் வளைபரப்புக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். டூ பை பெருக்கல் ஆர் பிளஸ் ஆர் பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். நமக்கு small r, capital R, H மூன்று மதிப்புகளும் தெரியும். அந்த மூன்று மதிப்புகளையும் இங்கே வந்து பிரதியிடுறோம். பிரதியிடும்போது நமக்கு கேபிட்டல் ஆரின் மதிப்பு எட்டு, ஸ்மால் ஆரின் மதிப்பு ஆறு. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது பதினான்கு கிடைக்கும். ஸோ இந்த ஏழும் இந்த பதினான்கும் நமக்கு கேன்சல் ஆயிரும். மற்ற அனைத்து மதிப்புகளையும் நம்ம பெருக்கிறோம். இருபத்தி ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு பெருக்கல் ரெண்டு எண்பத்தி எட்டு. ஸோ எண்பத்தி எட்டையும் இருபத்தி ஐந்தையும் பெருக்கும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு நமக்கு அனைத்து அலகுகளும் மீட்டரில் இருக்கிறதுனால சுரங்கப்பாதையின் வளைபரப்பும் நமக்கு சதுர மீட்டரில் கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு கணக்கில் பத்து சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச தேவைப்படும் வர்ணம் வந்து ஒரு லிட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச தேவைப்படும் வர்ணம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ பத்து சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச ஒரு லிட்டர் வர்ணம் தேவை. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச எவ்வளவு வர்ணம் தேவைப்படுங்கிறத இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கிறோம். பத்து சதுர மீட்டருக்கு ஒரு லிட்டர். ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு எவ்வளவு? ஸோ பத்தும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஸோ இரநூத்தி இருபது லிட்டர் வர்ணம் வந்து நமக்கு தேவை. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச தேவைப்படும் வர்ணத்தின் அளவு இரநூத்தி இருபது லிட்டர்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ நம்ம ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு சுரங்கப்பாதை கொடுத்துருக்குறாங்க. சுர சுரங்கப்பாதையானது உருளை வடிவில் இருக்குது. அதன் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் ரெண்டுக்குமே நமக்கு வர்ணம் வந்து பூசுறாங்க. அதனுடைய உட்புற ஆரம், தடிமன் மற்றும் உயரம் மதிப்புகள் கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு இந்த சுரங்கப்பாதைக்கு ஒரு லிட்டர் வர்ணத்தை கொண்டு பத்து சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச முடியும்னா எத்தனை லிட்டர் மொத்த பரப்புக்கு வர்ணம் பூச ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ உட்புற மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசுறாங்க. ஸோ நம்ம இங்கே என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வெளிப்புற ஆரம் தேவை. வெளிப்புற ஆரம் கண்டுபிடிக்கிறதுக்காக உட்புற ஆரத்தையும் தடிமனையும் கூட்டும்போது வெளிப்புற ஆரம் கிடைச்சிரும். ஸோ வெளிப்புற ஆரம், உட்புற ஆரம், உயரம் அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது சுரங்கப்பாதையின் வளைபரப்பு நமக்கு கிடைச்சிரும். உட்புறம் மற்றும் வெளிப்புறம் ரெண்டு சைடுமே நமக்கு வர்ணம் பூசுறதுனால வளைபரப்பு கண்டுபிடிக்கிறோம். அடுத்து இந்த வளைபரப்புல ஒரு லிட்டர் வர்ணத்தை கொண்டு பத்து சதுர மீட்டருக்கு தான் வர்ணம் பூச முடியும். ஸோ பத்து சதுர மீட்டருக்கு வர்ணம் பூச ஒரு லிட்டர் வர்ணம் தேவை. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர மீட்டருக்குன்னு சொல்லும்போது பத்துக்கு ஒன்று அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும் போது நமக்கு இரநூத்தி இருபது லிட்டர்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது.